வணக்கம் நேர்களே, நமது சத்தியம் தொலைக்காட்சியின் நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சா.
mano thangaraj கன்னியாகுமரியில் தேர் இழுப்பதற்காக போனாரு. அதற்கு பாஜக, இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
யார் பிஜேபி? யார் இந்த இந்து முன்னணி?
யார் இவருங்கிறா உடஞ்ச செவர் மாதிரியே நிக்கிற, ஏதாச்சும் பேசுப்பா.
பஸ் ரெண்டு ரூபாய்.
ஒரு பஸ் ரெண்டு ரூபாயா?
தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறை நான் அங்கே போயிருக்கேன். எத்தனையோ கோயிலில் வடம் பிடிச்சிருக்கேன், எத்தனையோ கோயிலில் நான் வந்து உள்ளே போயிருக்கேன். இதை பேச அவங்க என்ன தகுதி இருக்கு முதல்ல? அது
இல்ல, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல, நீங்க அந்த கோயில்ல போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணல, அப்புறம் எதுக்கு தேர் இழுக்கணும்ன்றாங்க.
ம் ம் நீங்கள் வந்து எனக்கு மதவெறி இல்லை, நீங்கள் வந்து எனக்கு ஆன்மீகம் இருக்கா இல்லைன்னு அவன் சொல்ல முடியாது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
இந்த பிஜேபி இந்த இந்து முன்னணியும் என்று தங்களை அறிமுகப்படுத்துகிறவர்கள் மக்கள் மத்தியில் பிரிவினை உருவாக்குகிறவர்கள், மக்கள் மத்தியில் வெறுப்பை உருவாக்குகிறவர்கள், மக்கள் மத்தியில் ஒரு கசப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்று எண்ணுகிற யாரும் ஆன்மீகவாதி இல்லை.
புடிச்சிடுச்சு போ, உன்னை ரொம்ப புடிச்சிடுச்சு போ.
இந்துக்களுடைய பாதுகாவலர்கள், இந்துக்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடியவர்கள், இந்துக்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர் தான் பாஜக, ஆர் எஸ் எஸ், விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி.
நக்கல்யா அவனுக்கு.
கொஞ்சம் பேர் மக்களை பாதுகாக்கல, கடவுளை பாதுகாக்கன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கா. கடவுளை பாதுகாக்க பாதுகாக்க இவர்களை சுத்தி தெரியும்னு சொல்லா யாரு?
கடவுளை
பிஜேபி.
அட போங்கப்பா, அடிக்கடி கண்ணு முன்னாடி ஒரு ஆடு வந்து நிக்குது தெரியுமாப்பா?
முதல்ல அவங்களுக்கு இறை நம்பிக்கையே கிடையாது.
யாருக்கு?
கிடையாது. எப்படி இறை நம்பிக்கை இருக்கு?
நாங்க எங்களுக்கு அதை பத்தி என்ன இல்ல இல்ல இல்ல.
பாஜக கிடையாது.
இறை நம்பிக்கை உள்ளவர்கள், இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் அன்பை பிரச்சாரம் பண்ணணும். அன்பைத்தான் அவர்கள் பேசணும், அன்பு தான் பிரச்சாரம் பண்ணணும், அன்பு அன்பு வழியில் நடக்கணும் அவங்க.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
நான் போகாத கோயிலே இல்லை. பிஜேபிக்காரனுக்கு ஏதாவது கோயில் வேணும்னா சொல்ல சொல்லுங்க, நான் கொண்டு அவனுக்கு காட்டி கொடுங்க.
என்ன எண்டு டைலாக் ஏடா கூடமா இருக்கு?
உங்கள்கிட்ட சொன்னேன், மோட்சம் என்று ஒன்று உண்டென்றால் இப்படிப்பட்டவர்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்காது.
சாபம் விடுறீங்களா?
எனக்கு என்ன, நீ ரத்தம் கைக்கு தான் சாக போற.
ரத்தம் கக்கியா? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
ரொம்ப சிரிக்கிறீங்க. இப்போ உங்க சிரிப்பு நின்றுடும். ஏன்னு கேளுங்க. மலை, அண்ணாமலை.
ம் அவருக்கு எதுக்கு நீங்க இப்படி பெரிய இது இமேஜ் கொடுக்குதுன்னு எனக்கு தெரியல.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
மாக்காங்கரைஞ்சி மழை பெய்யாதுன்னு. மாக்காங்கரைஞ்சி மழை பெய்யாது. மாக்கான்னா தவளை, கரைஞ்சுன்னா அழுது, மழை பெய்யாது. புரிஞ்சுதா உங்களுக்கு?
தவளை
சத்தம் போட்டு மழை பெய்யாதுன்னு.
அப்ப பாஜக தலைவர் அண்ணாமலை தவளையா?
அப்படி பழமொழியை சொல்லு.
நானும் பழமொழி தான் சொன்னேன்.
இது உச்சக்கட்ட அவமானம். சரி நீ கிளம்பு.
அவர் எவ்வளவு பெரிய விஷயங்கள் ஆய்வு பண்ணி அப்படியே எடுத்து முன்னாடி வைக்கிறாரு. புள்ளி வரத்து கிள்ளி கிள்ளி வைக்கிறாரு, புட்டு புட்டு வைக்கிறாரு புள்ளி விவரத்தை.
நான் நினைக்கிறேன் அதனாலதான் இவர் அங்க போலீஸ் வேலை பார்க்க முடியாம இங்க வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சும்மா சும்மா அதே வாசிக்கிறேன், சும்மா வேலை வெட்டி இல்லாம சும்மா இருக்கிற மாதிரி சும்மா சும்மா அதே சொல்லி இருக்கேன்.
நான் சும்மா தான் நிக்கிறேன், நீ தானே சும்மா சும்மா என்ன பேசிருக்க. நான் கூட சும்மா பேசுறேன்.
எனக்கு கோவம் வந்துட்டு சும்மா ஒண்ணு விட்டேன்னா அவ்வளவுதான்.
நீ ஒண்ணு விட்டா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
அந்த வேலையை கூட ஒழுங்கா பண்ணாம ரிசைன் பண்ணிட்டு இங்க வந்திருக்காரு, இங்க எதோ பண்ணேன்னு சொல்றாரு.
இப்ப அண்ணாமலை நல்லவரா கெட்டவரா?
அது எனக்கு தெரியாது.
நான் யோக்கியன்டா.
யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை? இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல.
அவர் அழுக்கு முட்டையை வச்சுக்கிட்டு சும்மா படுத்த பேசிட்டு இருக்காரு. எவ்வளவு பிரச்சனை, பெட்ரோல் விலை எங்க போயிட்டு இருக்கு, டீசல் விலை எங்க போயிட்டு இருக்கு.
குறைங்க, குறைக்கவே இல்லை. நீங்க தான்.
யார் நாங்க குறைக்கிறது? கஜானா அவங்கள்ட்ட இருக்குது.
நீங்களே ஒரு முடிவெடுங்க. எனக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல.
இந்த முறையாவது ஒழுங்கா நடந்து இல்ல என் மூஞ்சில முழிக்காத. ஒழுங்கா இருப்பேன்.
இப்ப அண்ணாமலை வந்துட்டு சில புள்ளி விவரங்கள் எடுத்து உங்களை கேள்வி கேட்கிறாரு, திமுக எதிராக கேள்வி கேட்கிறாரு, ஊழல் பட்டியல் வெளியிடுறாரு. அந்த மாதிரி நீங்க வெளியிடுங்களேன், நீங்க பேசுங்களேன். மத்திய அரசுன்னா பயமா திமுகவுக்கு? எதுவும் பேச மாட்டீங்களா?
பயமா எனக்கா?
ஏதோ பாஜக கட்சி ஊழலே செய்யாத கட்சி மாதிரி நீங்களும் அமைதியா இருக்கிறீங்க, மௌனம் காக்குறீங்க.
எப்படி நாங்க
அவங்க திருப்பி திருப்பி மார்த்தட்டிக்கிறாங்க, நாங்க ஊழல் செய்யல ஊழல் செய்யலன்னு.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா?
நீ சொன்னாலும் சொல்லி இருப்ப, வெளியே போடா முதல்ல.
சந்தோஷமா?
பிரதமர் வந்தாரு, ஒரு அரசு விழா
வந்து பிரதமர் அந்த கூட்டத்துல தலைவர் பேசிட்டாரு, தப்புன்னு பேசினாங்க. இல்ல கொஞ்சம் கோஷ்டிகள் இருந்து.
வேற யாரு? நான் தான்.
மறுபடியும் பாருங்களேன், இதுதான் அண்ணாமலை பேர் சொன்னா சிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? பாஜக இது பண்ணாலும் அமைதியா வேடிக்கை பாக்குறீங்க, அண்ணாமலை எது பண்ணாலும் அமைதியா வேடிக்கை பாக்குறீங்க, அண்ணாமலை கைது செய்ய வேண்டிய சூழ்நிலைலாம் கைது செய்யாம வேடிக்கை பாக்குறீங்க.
யோ என்ன உஸ்பேத்துறியா? நீ என்ன உஸ்பேத்தினாலும் நான் யாரையும் அடிக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி.
ஒரு குற்றச்செயல் ஒருவர் புரிவார்னா அது யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு திமுக அரசு தயங்காது.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கமளித்தீர்கள். மிக்க நன்றி.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாம் அண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சா.
பிஜேபியில அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஒரு சூப்பர் பிளான் பண்ணிக்கிறாரு.
சம்சாக்குள்ள ரொட்டியா? யோ சமர்சிமா ரெட்டியா? சேர்த்து பேசும்போது சைலண்டா இருக்குது, பிரிச்சு பேசினா வயலண்டா வருது. நான் ரெட்டினே மைண்ட்ல வச்சுக்கிறேன்.
அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஒரு சூப்பர் பிளான் பண்ணிக்கிறாரு. என்ன என்னன்னு கேட்டேன். இப்பதான் காலை கேட்டுதான் வந்தேன். ஒண்ணு இல்ல, முக்தார்ட்ட இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு பத்து பேரை கூப்பிட்டு பிஜேபி இருந்து போலாம்.
அடடடா.
இன்டர்வியூக்கு போங்க, அவர் கேள்வி கேட்பாரு, எப்படியும் இடக்கப்படுமா கேட்பாரு, மோடியை பத்தி பேசுவாரு. பேசும்போது என்ன பண்ணுங்க, கேமரா ஆன் பண்ணிடுங்க, ஆன் பண்ணிட்டு முக்தார் கணத்துல முக்தார் கணத்தை அரைஞ்சிருங்க.
மஜா ஆ கயா, மஜா ஆ கயா. தைரியம் இருந்தா செய்யறா பார்க்கலாம்.
அரைஞ்சிட்டு அந்த வீடியோ பிடிச்சி எல்லாரும் டெலிகாஸ்ட் பண்ணலாம்.
வீடியோ கேமராவோட ஷூட் பண்ணி உலகம் பூரா அதை டெலிகாஸ்ட் பண்ணுவேன். டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஓவர் நைட்ல ஒன்னே ஒபாமாவுக்கு ஈக்குவல் ஆயிருவான்டா, ஒபாமாவுக்கு.
மோடியை பேசுனதுனால பிஜேபி காரன் கோவப்பட்டான்னு சொன்னா உங்களுக்கும் ஒரு பதவி கிடைக்கும், முக்தாரையும் அட்டாக் பண்ண மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இது நான் சொல்ல, பிஜேபி காரங்களே சொன்னாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
வந்தாரு அண்ணே, அண்ணே வாங்கினே. என்ன என்ன டேய் போடா போடா, எச்சப்ப பிச்சைக்காரன் நாய. இல்ல இல்ல
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாம் அண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சா.
பத்திரிகைக்காரங்க எப்படி இருக்கணும்னா ஒரு கட்டத்துல கட்சிக்கார மாதிரி ஆயிட்டாங்க.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு, போ.
இந்த பத்திரிகைக்காரன் இந்த கட்சிக்காரன் சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. காரணம், ஒரு நேர்காணல் செய்யும் போது ஒரு பத்திரிகைக்காரன் எங்க அண்ணன்றார், யார? ஒரு அரசியல்வாதிய.
என்ன சொன்னாலும் கேப்பியாத்தா?
என்னண்ணா இப்படி கேட்ட? நான் என்ன லூசா? நீ என்ன சொன்னாலும் கேக்குறதுக்கு? நல்லா இருந்தா கேப்ப, இல்லன்னா போடா.
அடித்தட்டு மக்களின் குரலாக செயல்பட வேண்டுமே தவிர அரசியல்வாதிகளுக்கு அவர்களை சுமந்து கொண்டு அவர்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு ஒரு பத்திரிகையாளர் இருக்கக்கூடாது.
நல்லா தானே சொல்லிக்கார, அப்புறம் இதை வரவேறுங்க.
ஆனா இன்னைக்கு சீமானவர்களை பார்க்கும்போது அண்ணன் சொல்வதும், நிர்மலா சீதாராமன் வரும்போது அக்கான்னு சொல்வதும் ஒரு நெறியாளர் பயன்படுத்துறாரு. அந்த அளவுக்கு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. காரணம் அந்த கட்சியினுடைய ஆக்கிரமிப்பு. ஒரு ஒரு பத்திரிகையாளர்களையும் தன் வசப்படுத்தக்கூடிய அளவுக்கு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
பத்திரிகையாளருடைய கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுகின்றதா என்று கேட்டால் பறிக்கப்படுவதை விட அது நசுக்கப்படுகின்றது. எப்படி என்று பார்க்கும்போது,
அண்ணன் அந்த டீம்ல ஒரு ஆளே கிடையாது.
என்னடா அண்ணனை எழுத்து பேசுறா?
I am coming from
இங்கிலீஷ்ல வேற எழுத்து பேசுறியா?
மூடி மறைச்சு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல, நான் சொல்லவும் மாட்டேன், வெளிப்படையா சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சில மாதங்களுக்கு முன்பு மதிப்பிற்குரிய சீமான் அவர்களுக்கு ஒரு நேர்காணலுக்காக நான் அவர்கிட்ட கேட்டேன். உடனே நான் பண்ணாங்க, நேர்காணல் வரும் சனிக்கிழமை வச்சுக்கலாம்னு சொன்னாரு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
அதற்கு நேர்காணலுக்கு நானும் தயாரானேன். தயாராகிட்ட பிறகு நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு போன் வருது. சார் என்ன என்ன சொல்லுங்கன்னு. என்ன கேள்வின்னு கொடுத்துட்டீங்கன்னா அண்ணன் ரெடி ஆயிடுவாரு.
என்ன கேள்வின்னு கொடுத்துட்டீங்கன்னா அண்ணன் ரெடி ஆயிடுவாரு, நாளைக்கு காலை நம்ம இன்டர்வியூ வச்சுக்கலாம்னாரு. என்னங்க இப்படி கேட்கறீங்கன்னாரு.
புரிஞ்சதா?
ஏன்னா நான் சீமானை ஒரு மிகப்பெரிய போராளியாக, ஒரு மிகப்பெரிய பேச்சாற்றல் கொண்டவராக, பல கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கிறேன்.
இல்ல அப்படி நினைச்சீங்க இல்லையா?
ஆமா சார்.
அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே?
இல்ல சார்.
அப்ப அந்த பிம்பத்துல நான் பார்க்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு அவர் கட்சியிலிருந்து போன் பண்ணி முதல்ல கேள்வி கொடுத்துருங்க, கேள்வி கொடுத்தா அண்ணன் தயாராயிடுவாரு, நாளைக்கு நேர்காணல் வச்சுக்கலாம்னு சொன்ன பிறகு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சாக்க குறை சாக்க குறை.
நான் உடனே நான் பண்ணேன், இடும்பாவன கார்த்திக்கு போன் பண்ணேன். என்ன கார்த்தி இப்படி? அண்ணன் என்னண்ணா என்னண்ணா கேள்வி எல்லாம் கேட்கிறாராம், இது எப்படி இது என்ன? அண்ணா இல்லண்ணே, அண்ணன் கேட்கலண்ணே, நம்ம ஐடில இருந்து பசங்க கேட்டிருக்காங்க.
ஏய் சும்மா பேச்ச மாத்தாதீங்கடா,
தப்பா நினைக்காதீங்க, நாளைக்கு காலை இன்டர்வியூ வந்துருங்க. இடும்பாவன கார்த்திக் ஃபோன் பண்ண என்னப்பா சொல்லுப்பானாரு. அண்ணன் அண்ணன் சொன்னாரு. என்ன அண்ணன்? இல்லண்ணே நேர்காணல் இப்போ வேணான்னு சொல்லிட்டாரு, அப்புறம் வச்சுக்கலாம் நானாரு.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
பத்திரிகையாளர்கள் ஒருத்தர் நேர்காணல் பண்ணும்போது அவனுக்கு முழு சுதந்திரம் தரணும். இந்த கே ராஜன் சர்க்கார் அவருடைய கேள்வி கேட்கும் போது எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்.
வந்தாரு அண்ணன், அண்ணே வாங்கினேன்.
இந்த பேரரசு சர்க்கார் அவர் கேள்வி கேட்கும் போது பேரரசு சார்ட்ட ஒரு சிறப்பு என்னன்னா, அவர் எந்த கட்சியில இருந்தாலும் பரவாயில்ல, தப்புனா தப்புன்னு ஒத்துக்குவாரு. தாலியை நீட் தேர்வு கழட்டுறாங்க, அந்த தாலியோட ஈரம் கூட காயில வேடிக்கை பாக்குறீங்க, நாங்க இந்துக்களுக்கு பாதுகாவல் சொல்லிட்டு வேடிக்கை பாக்குறீங்க.
சார். அது வந்து அது அது தவறு, அது அது தவறு.
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்.
இது வந்து மக்கள் மனிதர்களை நீங்க இடம் பெற்றாரு. கே ராஜன் சார் பல பேர் எதிர்ப்பாரு, ஆனா வெளிப்படையா பேசுவார், ஒளிமறைவு இல்லாம பேசுவாரு.
என்ன
சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
ஆமா, எல்லாம் வேற ஆளுகிட்ட. டேய் போடா போடா, எச்சப்பு பிச்சைக்காரன் நாய.
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
இதோடா இதோடா அம்மா.
இருக்கட்டும், நானும் அதுக்கு தான் பண்றேன், நானும் அதுதான் பண்றேன். இல்ல இல்ல
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா?
இன்னைக்கு அரசியல்வாதிகள் அப்படி இல்லை. நேர்காணல் பண்ணமா என்ன நோவாம கேட்கணும்.
நக்கு
என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல்வாதிகளுக்கு ஒரு அரசியல்வாதிக்கு எந்த அளவுக்கு திமிரு இருக்கின்றதோ அதே திமிரு பத்திரிகையாளர்கள் இருக்கும்.
ஐயா துறசாமி, என் கண்ணை திறந்துட்டா சாமி.
அவன் தினந்தோறும் மக்கள் படக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் பார்த்துக் கொண்டு அதிகார வர்க்கத்திற்கு எதிராக கேள்வி கேட்க கேள்வி கேட்கக்கூடியவன் அவன். அந்த பலத்தில் அவன் இருக்கக்கூடியவன், அவனுக்கு ஒரு திமிரு இருக்கதான் செய்யும்.
இந்த வெறி நம்ம கிட்ட இல்லாதனால தாண்டா நாம இன்னும் டீ ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வெறி ஏத்துறோம்டா, வெறி ஏத்துறோம் வா.
ஆக மொத்தத்துல எந்த அரசியல்வாதிகளையும் அவமானப்படுத்த வேண்டுமோ இல்ல அவங்க வந்து தனிப்பட்ட தாக்க வேண்டுமோ என்ற நிலைப்பாடு பத்திரிகையாளர்கள் இல்ல. தவறு செய்யக்கூடிய அரசியல்வாதி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பத்திரிகையாளனை பார்த்தால் பயம் வர வேண்டும்.
பயமா?
எனக்கா?
ஆமா.
தவறு செய்யக்கூடிய அரசியல்வாதி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பத்திரிகையாளனை பார்த்தால் பயம் வர வேண்டும்.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பிஜேபியில அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஒரு சூப்பர் பிளான் பண்ணிக்கிறாரு.
சம்சாக்குள்ள ரொட்டியா? யோ சமரசிம்மா ரெட்டியா? சேர்த்து பேசும்போது சைலண்டா இருக்குது, பிரிச்சு பேசினா வயலண்டா வருது. நான் ரெட்டினே மைண்ட்ல வச்சுக்கிறேன்.
அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஒரு சூப்பர் பிளான் பண்ணிக்கிறாரு. என்ன என்னன்னு கேட்டேன். இப்பதான் காலை கேட்டுதான் வந்தேன். ஒண்ணு இல்ல, முக்தார்ட்ட இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு பத்து பேரை கூப்பிட்டு பிஜேபியில இருந்து போலாம், இன்டர்வியூக்கு போங்க, அவர் கேள்வி கேட்பாரு, எப்படியும் இடக்கமா கேட்பாரு, மோடியை பத்தி பேசுவாரு. பேசும்போது என்ன பண்ணுங்க, கேமரா ஆன் பண்ணிடுங்க, ஆன் பண்ணிட்டு முக்தார் கடத்துல முக்தார் கடத்தை அரைஞ்சிருங்க.
மஜா ஆ கயா, மஜா ஆ கயா. தைரியம் இருந்தா செய்யறா பார்க்கலாம்.
அரைஞ்சிட்டு அந்த வீடியோ பிடிச்சி எல்லாரும் டெலிகாஸ்ட் பண்ணலாம்.
வீடியோ கேமராவோட ஷூட் பண்ணி உலகம் பூரா அதை டெலிகாஸ்ட் பண்ணுவேன். டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஓவர் நைட்ல ஒன்னே ஒபாமாவுக்கு ஈக்குவல் ஆயிருவான்டா, ஒபாமாவுக்கு.
மோடியை பேசுனதுனால பிஜேபி காரன் கோவப்பட்டான்னு சொன்னா உங்களுக்கும் ஒரு பதவி கிடைக்கும், முக்தாரையும் அட்டாக் பண்ண மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இது நான் சொல்ல, பிஜேபி காரங்களே சொன்னாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
பத்திரிகையாளர்களை எந்த அளவுக்கு மிரட்ட வேண்டுமோ என்று அரசியல்வாதிகள் தரம் கெட்டு போகக்கூடிய நிலை தள்ளப்பட்டிருக்கு.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
நான் நேர்காணல் செய்யும் போது பல அரசியல்வாதி கேட்பேன், என்ன கீழ்ச்சிங்கன்னு கேட்பேன். அதை கீழ்ச்சிங்கன்னு அர்த்தம் இல்ல, ஓட்டு போடுறவனுக்கு அந்த வலி இருக்கு, அந்த உணர்வு இருக்கு, கேட்கறான். ஆட்சிக்கு வந்து என்னையா கீழ்ச்சின்னு கேட்கறான். அதுதான் நான் கேட்கிறேன்.
இவ்வளவு அதிகாரமா கேட்கறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ? அதை போட்டு ஏன் கலறிக்கிட்டு இருக்கீங்க? போய் வேலை வெட்டிய பாருங்க.
அரசியல்வாதிகளின் குற்றங்களை வெளிப்படுத்த வேண்டும். அப்போதான் இந்த சமூகமும் இந்த நாட்டு மக்களும் நலன் பெறுவார்கள், தூய்மையான அரசியல்வாதிகள் உருவாகுவார்கள் என்று.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.